மிராண்டித்தனமான பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து முழு அளவிலான இந்தியா பாகிஸ்தான் போர் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்தியா தற்போது பாகிஸ்தானை விட அதிக அணு ஆயுதங்களை கொண்டுள்ளது என்றும் இது தெற்காசியாவில் மூலோபாய சமநிலையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் சமீபத்திய அறிக்கை ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. ஃபெடரேஷன் ஆஃப் அமெரிக்கன் சயின்டிஸ்ட் என்ற கூட்டமைப்பின் அறிக்கையின்படி அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையில் இந்தியா பாகிஸ்தானை விஞ்சியுள்ளது. Status of world nuclear forces அறிக்கையால் வெளிப்படுத்தப்பட்ட தரவுகளை மேற்கோள் காட்டி இந்தியா தற்போது சுமார் நூற்றி எண்பது அணு ஆயுதங்களை கொண்டுள்ளது என்றும் பாகிஸ்தானிடம் நூற்று எழுபது அணு ஆயுதங்கள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது என்றும் அந்த அறிக்கை கூறியுள்ளது. அணு ஆயுத போட்டியில் இந்தியா பாகிஸ்தானை விஞ்சியுள்ளது கிட்டத்தட்ட இரண்டு தசாப்தங்களில் இதுவே முதல் முறை என்றும் அந்த அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அணு ஆயுத போட்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியா தனது முதல் அணு ஆயுத சோதனையை நடத்திய போது தொடங்கியது. மேலும் இந்தியா உலகின் ஆறாவது அணு ஆயுத நாடாகவும் மாறியது. இந்தியாவின் புதிய அணு ஆயுத திறன்கள் பாகிஸ்தானில் பீதியை கிளப்பியது. அவர்கள் சொந்தமாக அணு ஆயுத திட்டத்தை தொடங்கினர். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் பாகிஸ்தானின் முதல் அணு ஆயுத சோதனையில் உச்சக்கட்டத்தை அடைந்தது. அப்போதிருந்து இரு நாடுகளும் தங்கள் அணு ஆயுத எண்ணிக்கையை உயர்த்தும் ஒரு வெறித்தனமான போட்டியில் ஈடுபட்டுள்ளன. பாகிஸ்தான் தனது அணு ஆயுத எண்ணிக்கையை எப்போதும் இந்தியாவை விட பெரியதாக இருப்பதை உறுதி செய்ய போராடியது. ஆனால் இந்தியா குவான்டிட்டியை விட குவாலிட்டியில் அதிக கவனம் செலுத்தியது. மேலும் இந்தியா தனது அணு ஆயுதங்களை எதிரியின் அணு ஆயுதங்களை விட மேம்பட்டதாகவும் ஆபத்தானதாகவும் இருப்பதை உறுதி செய்தது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் எம்ஐஆர்வி என சுருக்கமாக குறிப்பிடப்படும் multiple independently targetable reentry vehicle பொருத்தப்பட்ட அக்னி ஃபைவ் ஏவுகணையை வெற்றிகரமாக பரிசோதித்ததன் மூலம் இந்தியா உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த திறனை கொண்ட அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா உள்ளிட்ட ஒரு சில உயரடுக்கு நாடுகளுடன் இந்தியாவும் இணைந்தது. இந்தியாவின் எம்ஐஆர்வி திறன் பாகிஸ்தானையும் அதன் அனைத்து காலநிலை நண்பன் சீனாவையும் பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மேலும் பாகிஸ்தான் சீனாவின் உதவியுடன் இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்க தீவிரமாக முயற்சிப்பதாக நம்பப்படுகிறது. இந்தியா தனது இராணுவ வலிமையை விரைவாக வலுப்படுத்தி வருகிறது என்பதை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு ஒதுக்கப்பட்டுள்ள எழுபத்தி ஒன்பது பில்லியன் டாலர் பாதுகாப்பு பட்ஜெட் வெளிப்படுத்துகிறது. இது பாகிஸ்தானின் அற்ப இராணுவ பட்ஜெட்டான சுமார் எட்டு பில்லியன் டாலருடன் ஒப்பிடும்போது இந்தியா பாகிஸ்தானை விட அதன் இராணுவத்திற்காக பத்து மடங்கு அதிகமாக செலவிடுகிறது என்பதை அறிய முடிகிறது.
மேலும் இந்தியா தனது இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையை வேகமாக நவீனமயமாக்கி வருகிறது. மேலும் ரஃபேல் போர் விமானங்கள், எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் மேம்பட்ட அணுசக்தி திறன் கொண்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளுக்கு அதிக அளவில் செலவிடுகிறது. இதற்கு நேர்மாறாக நிதி பற்றாக்குறை மற்றும் நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை காரணமாக பாகிஸ்தான் தனது அணுசக்தி திறனை பராமரிப்பதில் சிரமப்படுவதாக நிபுணர்கள் நம்புகின்றனர். இந்தியா தனது முப்படையின் அணுசக்தி திறனை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. அதாவது வான், நிலம் மற்றும் கடலில் இருந்து அணுசக்தி தாக்குதல்களை நடத்தும் திறனை கொண்டுள்ளது. இதன் மூலம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு பிறகு இந்த திறனை பெற்றுள்ள ஐந்தாவது நாடாக இந்தியா திகழ்கிறது.
சுதந்திர தினத்தையொட்டி ஐம்பது லட்சம் இருக்கைகளுக்கு கட்டண குறைப்பை அறிவித்தது ஏர் இந்தியா. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயணத்துக்காக பதினைந்தாம் தேதி வரை முன்பதிவு செய்வோருக்கு சலுகை.
முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்களை வழங்கும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தொடக்கம். மாற்றுத்திறனாளி.